Anjana Nandanam Veeram Janaki Shokanasanam Kapisham Akshahantaram Vande Lanka Bhayankaram. Yatra Yatra Raghunatha Kirtanam Tatra Tatra Kritamastakanjalim Bashpavari Paripurnalochanam Marutim Namata Rakshasantakam. Bhagavan Sriman Narayanan இந்த உலகத்தில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் அனைவரையும் படைத்த தந்தையாகவும், நமக்கு பிரியங்களை கொடுக்கக்கூடிய தாயாகவும், ஞானத்தை வழங்கும் குருவாகவும், நமக்கு ஆபத்து வந்தால் காக்கும் ரக்ஷகனாகவும் ஒருவர் தானே திகழ்கிறார். இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் பலவிதமான தொடர்புகள் சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகின்றன. அதிலே முக்கியமான தொடர்பு, நாம் காக்கப்பட வேண்டியவர்கள், சம்சாரத்திலே துன்பப்படுகிறோம், நம்முடைய பாப புண்ணியங்களை கழித்து கொள்வதற்கான வழி தெரியாமல் எப்படி இந்த துன்பத்திலிருந்து விடுபட முடியும் என்று தெரியாமல் இருக்கிறோம். நாம முயற்சி செய்து இந்த சம்சாரத்தை விட்டு வெளியேறுவதென்பது மிக கடினமானது. அதே போல சம்சாரத்துக்குள்ளு இருக்கும் போதும் நமக்கு பலவிதமான சிக்கல்கள், துன்பங்கள் ஏற்படுகின்றன. அவற்றிலிருந்து நம்மை ரட்சிப்பதற்கு சிறந்த சக்தி உடையவராய் நம்மிடத்திலே கருணை உடையவரான ஒருவர் தேவைப்படுகிறார். அப்படிப்பட்ட ரக்ஷகன், காப்பாளன் யார் என்று பார்த்தால், சாஸ்திரங்கள் அனைத்தும் ஒரு குரலாகச் சொல்லுவது பகவான் நாராயணன்தான் உலகத்தை ரட்சிக்கிறார் என்று. அது இன்னார் இணையார் என்கிற வேறுபாடு இல்லாமல் எந்த ஆத்மா எந்த நிலையில் இருந்தாலும் எந்த பிறவியில் இருந்தாலும் பகவான் ஒருவரே ரக்ஷகனாக நம் அனைவருக்கும் இருக்கிறார். ரக்ஷகன் என்று சொன்னால் இரண்டு செயல்களை அவர் செய்ய வேண்டும். ஒன்று, நமக்கு பிடிக்காத அனிஷ்டமான ஒரு விஷயத்தை போக்கி கொடுக்க வேண்டும். நமக்கு பிடித்த ஒரு விஷயம், இஷ்டமான விஷயம் ஒன்று இருந்தால் அதை நமக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அனிஷ்ட நிவிருத்தி, இஷ்ட பிராப்தி என்று இரண்டாக சொல்லுவார்கள். நமக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட வேண்டும்னு ஆசை இருக்கலாம். அதை ஒருவர் கொடுத்தார் என்றால் அவரை ரக்ஷகன் என்று சொல்லலாம். ஆனா சக்கரை பொங்கல் சாப்பிட முடியாமல் ஒரு அஜீரண வியாதி இருக்கிறது, அதை போக்குவதற்கு ஒருவர் மருத்துவர் மருந்து கொடுக்கிறார் என்றால் அவரையும் ரக்ஷகன் என்று சொல்லலாம்.
பூர்ணமான ரக்ஷகன், முழுமையடைந்த காப்பாளன் என்று யாரை சொல்ல முடியும் என்றால் இந்த இரண்டையும் செய்பவரைத்தான். மருத்துவர் மருந்து கொடுத்து வியாதியை குணப்படுத்துவாரே தவிர அவர் தின்பண்டங்களை செய்து நமக்கு கொடுக்க மாட்டார். நம்முடைய தாயோ மனைவியோ நல்ல இனிமையான பொருள்களை சமைத்து கொடுக்கலாம், ஆனா நமக்கு ஏற்பட்ட வியாதியை அவர்களால் போக்க இயலாது. அப்ப அனிஷ்டத்தையும் போக்கி இஷ்டத்தையும் ஒருவரால் கொடுக்க முடியும் என்றால் அவர்தான் உண்மையான ரக்ஷகன் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ரக்ஷகனாகத்தான் பகவான் தான் திகழ்கிறார். இந்த இரண்டும் தேவை. இந்த இரண்டும் இருந்தால்தான் ஒரு ஜீவாத்மா முழுமை அடைய முடியும். துன்பம் மட்டும் விலகிவிட்டால் அது ஒரு ஆனந்தமான நிலை கிடையாது. துன்பமும் இல்லாமல் இன்பமும் இல்லாமல் தூங்கும் போது கூட தான் நாம் இருக்கிறோம். அதை பெரிய புருஷார்த்தம்னு சொல்லிவிட முடியுமா? சில சம்பிரதாயங்களில் வைகுந்தத்தை அடைந்து ஆனந்தப்படுவது என்பது மோட்சம் என்று ஒப்புக்கொள்வதில்லை. இந்த உலகத்தில் துன்பப்படுகிறோம், இந்த துன்பங்கள் தொலைந்து போய்விட்டால் அதுவே முக்தி என்று சொல்லும் சித்தாந்தங்களும் உண்டு. ஆனால் அது உண்மையான உபனிஷத்துக்களின் கருத்து அல்ல. அனிஷ்டம் விலக வேண்டும், இஷ்டம் கிடைக்க வேண்டும், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று ஆண்டாள் திருப்பாவையிலே சொல்லுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயத்தில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். உன்னிடத்திலே நாங்கள் பிரார்த்தித்து வந்திருக்கிறோம். எதை பிரார்த்தித்தோம் என்றால் எங்களுக்கு வருத்தம் தீர வேண்டும், மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். வருத்தம் எப்படி விலகும்? கண்ணன் ஆண்டாளை விட்டு விலகி போகாமல் கூடவே இருந்தார் என்றால் வருத்தம் விலகிவிடப் போகிறது. மகிழ்ச்சி எப்படி ஏற்படும்? கண்ணனுக்கு நாம் கைங்கரியம் செய்யும் ஒரு பாக்கியம் கிடைத்ததென்றால் அதனால மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. அப்ப உன்னை விட்டு பிரிந்திருக்கும் துன்பத்தை போக்கிவிடு, உனக்கு தொண்டு செய்யும் இன்பத்தை எனக்கு நீ கொடுக்க வேண்டும். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து நாங்கள் இருக்கும்படி நீ எனக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். அப்ப ரக்ஷகன் என்று சொன்னாலே அனிஷ்டத்தை போக்கி இஷ்டத்தை கொடுப்பவன் என்றுதான் தேறுகிறது. அந்த ரக்ஷகன் பகவான் தான் என்பதை பிரமாணங்கள் காட்டுகின்றன. ஆனால் அது நம்முடைய மனதிலே ஊன்றி இருக்க வேண்டும், நன்றாக பதிய வேண்டும். என்ன துன்பம் ஏற்பட்டாலும் நமக்கு இனிமேல் உலகத் துன்பங்களை கூட பற்றி கவலைப்பட வேண்டாம்னு வச்சுப்போம். உலகத் துன்பங்களுக்காகவும் பகவானுடைய உதவியை நாடுகிறோம். பெரிய வியாதி வந்தால் அவனிடத்தில் தான் பிரார்த்திக்க வேண்டும். ஏதோ ஒரு ஆபத்து ஏற்பட்டால் பகவானிடத்துல தான் பிரார்த்திக்க வேண்டும். பிரார்த்தித்து அதை நடத்தி கொள்ளுகிறோம்.
அது எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு இருக்கக்கூடிய பெரிய துயரம் என்பது நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பாப மூட்டைகள். அந்த பாபங்களாலே தான் நாம் திரும்ப திரும்ப துன்பப்படுகிறோம். யாரோ ஒருத்தர் நம்ம இடத்திலே தவறாக நடந்து கொள்ளுகிறார், நம்மை துன்புறுத்துகிறார் என்றால் அது அந்த வியக்தி என்னை துன்புறுத்துகிறார்னு நினைக்கவே கூடாதாம். பெரியோர்களெல்லாம் காட்டிய வழி என்னவென்றால், கோபம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் யாரோ ஒருத்தர் என்னை வசவு பாடுகிறார், நிந்தை செய்கிறார்னு வச்சுப்போம். அப்ப உடனே அவருக்கு என்னிடத்திலே துவேஷம் இருக்கிறது, அவர் என்னை ஏதோ விதத்திலே துன்புறுத்த நினைக்கிறார் என்று நாம் நினைத்தோம் என்றால் உடனே அந்த மனிதரிடத்திலே கோபம் வந்துவிடும். திரும்ப அவருக்கு ஏதாவது துன்பத்தை விளைவிக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு ஆசை ஏற்பட்டுவிடும். அதைத்தானே நாம ஒரு இடத்துல அந்த துவேஷம் என்று சொல்லுகிறோம். துவேஷம் என்று சொன்னால் ஒருவருக்கு துன்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம், அந்த துவேஷம் வந்து விடுகிறது. அதுவே இப்படி யோசிச்சு பாருங்கோ, இந்த கதவு இருக்கிறது, இல்லை இந்த மேஜை இருக்கிறது. நாம் நடந்து போகும்போது தெரியாம நம்முடைய சுண்டு விரல் இந்த மேஜையில தட்டி வலிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. யாராவது மேஜை மேல கோவப்படுவார்களான்னு, அது என்ன பண்ணித்த அச்சேதன பொருள், அதால நகர முடியாது, என்னை கெடுக்க வேண்டும் என்கிற எண்ணமும் அந்த பொருளுக்கு கிடையாது, நான் கவனக்குறைவால் இப்படி நடந்து கொண்டேன் என்று நம் பேரிலே பழியை ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா அதுவே ஒரு சேத்தனன், யாரோ ஒரு மனிதன் அங்கு நின்று கொண்டிருந்து அவர் என் காலிலே இடித்திருந்தால், என்ன கண்ணு தெரியலையா, இவ்வளவு பெருசுக்கு நடந்து வரேன், வேணும்னு இடிக்கிறீரே என்று அவரிடத்திலே சண்டைக்கு போகிறோம். என்ன வித்தியாசம் என்றால், அந்த மனிதன் தான் ஏதோ ஆசைப்பட்டு நம்மை கெடுக்கிறார் என்று நமக்கு எண்ணம். ஆனால் பெரியோர்கள் சொல்வது, யாரும் உன்னை கெடுக்கிறார்கள் என்று நினைத்து கொள்ளாதே, உன்னுடைய பாபம்தான் அந்த அந்த வடிவத்திலே வந்து உனக்கு துன்பத்தை அளிக்கிறது. என்றோ செய்த ஒரு பாபம் இன்றைக்கு ஒருவர் வடிவத்துல வந்து என்னை நிந்தை செய்து துன்புறுத்துகிறது. மற்றொரு பாபம் வேறு ஒரு மனிதர் வடிவத்துல வந்து என்னை அடித்து துன்புறுத்தலாம். இப்படி எல்லாம் நம்முடைய பாபங்களுடைய விளைவுகள் தான். அந்த பாபங்களை கடப்பதற்கும் நமக்கு வழி தெரியவில்லை. அதற்காகத்தான் பகவானிடத்திலே சரணாகதி செய்கிறோம். அந்த சரணாகதி செய்வதற்கு இவர்தான் தகுந்தவரா என்கிற ஒரு தேர்வை நாம் வைத்துத்தான் ஆக வேண்டும். பகவான் நமக்கு எந்த தேர்வையும் வைப்பது கிடையாது. நீ எப்பேற்பட்ட பாபத்தோடு வந்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன். இதுதான் பகவானுடைய சித்தாந்தம். ஏன் இன்று நாம் பார்க்க போகிற ராமன் அதை நேரையே சொன்னார். மித்ரபாவேன சம்பிராப்தம் ந த்யஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம். விபீஷணனை தான் ஏற்றுக்கொள்ளும் போது ராமன் சொல்லுகிற வார்த்தை, ஒருவன் நண்பன் என்று வேடமிட்டு கொண்டு என்னிடத்துல வந்தாலும் அவனை நான் ஒரு நாளும் திருப்பி அனுப்பிவிட மாட்டேன், அவனை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வேன். அவனிடத்துல எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று ராமன் சொல்லுகிறார். அப்ப நம்மிடத்தில் இருக்கும் தோஷத்தை அவர் பார்ப்பது கிடையாது. ஆனால் நமக்கு அவரிடத்துல ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றால் இவர்தான் என்னை ரட்சிப்பதற்கு தகுந்தவரா என்று கண்டிப்பாக நாம் ஒரு தேர்வு வைத்து அதுல பகவான் தேர்ச்சி பெறுகிறாரா என்று பார்க்கத்தான் வேண்டும். அந்த விதத்திலே பல புராண கதைகளில் பகவான் இந்த உலகத்தில் பிறந்த போதெல்லாம் பல பரீட்சைகளுக்கு தானும் எழுதி அதிலே தேர்ச்சி பெற்று தான் தான் உலகத்தில் சிறந்த ரக்ஷகன் என்பதை நிரூபித்திருக்கிறார். அதை போன்ற சில கதைகளைத்தான் இந்த 5 நாட்களிலே நாமும் அனுபவிப்பதாக கூடியிருக்கிறோம். முதல் நாள் கஜேந்திர மோட்ச விற்த்தாந்தத்தை பார்த்தோம். பகவான் ஒரு ஆனைக்காக ஒரு முதலை பேரிலே சீறி வந்தார். அவர் வர வேண்டும் என்கிற தேவையே கிடையாது. வைகுந்தத்தில் இருந்து கொண்டே தன்னுடைய ஞானம் சங்கல்பத்தை கொண்டு முதலையை அழித்து யானையை ரட்சித்திருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் நேரே வந்து ரட்சித்ததற்கு காரணம், அந்த கஜேந்திரனுக்கு தன்னுடைய காட்சியை கொடுக்க வேண்டும். தனக்கு இருக்கக்கூடிய கருணை இருந்த இடத்திலிருந்து அவரை உதவுவதற்கு அனுமதிக்கவில்லை. ஒருவர் நமக்கு ரொம்பவும் வேண்டப்பட்டவர், அவருக்கு ஏதோ ஒரு துன்பம் ஏற்படுகிறது என்றால் உடனே அவர் இருக்கிற என்ன மருத்துவமனையோ எதுவோ போய் பார்த்துத்தானே நலம் விசாரிக்கிறோம். ரொம்ப மூணாவது மனுஷர் யாரோ ஒருத்தர்னால் தொலைபேசியில அழைத்து கேட்கலாம். இன்னும் தொலைவு நம்ம ஏதோ ஒரு முறை சந்தித்திருக்கிறோம்னு சொன்னால் அவர் மருத்துவமனையில் இருக்கார்னு கேள்விப்பட்டாலும் நலம் விசாரிப்பதற்கெல்லாம் போக வேண்டும்ங்கிற தேவை நாம் வைத்துக் கொள்வதில்லை. அப்ப எவ்வளவு நெருக்கமானவராக ஒருவர் இருக்கிறார் என்பதை பொறுத்து விசாரிக்கிறோமா, தொலைபேசியில் விசாரிக்கிறோமா, இல்ல நேரிலே சென்று விசாரிக்கிறோமா என்பதில் வேறுபாடு இருக்கிறது. பகவானுக்கு அந்த கஜேந்திரனான யானையிடத்துல இருந்த அன்பு அந்த அளவுக்கு அதிகமானதானபடியால் அவனுக்கு துன்பம் என்ற உடனே இருந்த இடத்திலிருந்து ரட்சிக்க முடியாமல் ஓடோடி வந்தார். அலைகுறைய தலைகுறைய ஓடி வந்து கஜேந்திரனை ரட்சித்தார்னு முதல் நாள் பார்த்தோம். அப்ப ரக்ஷகன் என்று சொன்னால் ஒரு கடமையாக அதை செய்து விடாமல் ரட்சிக்கப்படுகிற ஜீவாத்மாவுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான தொடர்பு, இருக்கக்கூடிய அன்பு, அதை மனதில் வைத்துக்கொண்டு ஓடி வந்து ரட்சிக்கிறார். தாமதத்தை பகவான் பொறுப்பதே கிடையாது. என்னால ஒரு 10 நிமிஷம் ஒருவன் துன்பப்படக்கூடாது. கஜேந்திரன் தன்னுடைய முடிவாலே 1000 ஆண்டுகள் துன்பப்பட்டார். ஆனால் பகவானாலே 10 நிமிஷம் காலதாமதம் ஆயிற்று என்பதை பகவான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் ஓடி வந்தார். அப்ப ரக்ஷகன் கருணையோடு கூடிய ரக்ஷகன், சம்பந்தத்தை தவிர எதையும் பார்ப்பது கிடையாது. என்னிடத்துல நன்மை இருக்கா, படிச்சிருக்கேனா, அழகா இருக்கேனா, பணங்காசு இருக்கா, எதையும் பார்ப்பது கிடையாது. என்னுடைய குழந்தை, என்னை நம்பி இருக்கும் ஒரு பக்தன், அந்த ஒரே ஒரு பண்பை பார்த்து வந்து ரட்சித்தார். அதனால் இவர் ரக்ஷகன் என்று நிரூபிக்கப்பட்டது. அடுத்ததாக ஸ்ரீ நிருசிம்ஹாவதாரத்தை பார்த்தோம். பிரஹ்லாதனுக்காக சிறு வயதிலே கர்ப்பத்தில் இருக்கும் போதே சிறந்த திருவோடு, பகவானை பற்றின ஞானம் பக்தி அனைத்தோடும் இருந்தார். கர்ப்ப ஸ்ரீமான் என்று பிரஹ்லாதனை சொல்லுவார்கள். கர்ப்பத்தில் இருக்கும் போதே ஸ்ரீமான், நல்ல செல்வம் உடையவராம். செல்வம்னா ஹிரண்யகசிபுவுக்கு இருந்த பணங்காசை பத்தி சொல்லவில்லை, பக்தி என்கிற செல்வத்தை உடையவராயிருந்தார் பிரகலாதன். அவனுக்காக வந்து நிருசிம்ம பெருமானாக அவதரித்த போதும் ஒரு பக்தனை ரட்சிக்கும் போது மற்றவர்களை யோசிக்காமல் துன்புறுத்துகிறார் பகவான் என்பதும் கிடையாது. இரண்டாவது அவதாரத்துல பார்க்கக்கூடிய ரக்ஷகனின் தன்மை என்னவென்றால், எவ்வளவு தூரம் ஒரு மனிதனை ஜீவாத்மாவை துன்புறுத்துவதை தள்ளி போட முடியுமோ அந்த அளவுக்கு பகவான் தள்ளி போடுகிறார். இரண்யனாகவே இருந்தாலும் கடைசி நிமிஷம் அவன் மார்பை பிளக்கும் போது கூட உளம் தொட்டு என்று ஆழ்வார் தெரிவித்தார். அவன் மனசுல எங்கேயாவது ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா? தன்னை பற்றின ஒரு பக்தி துளிர்விட்டு இருக்குமா? இப்பேற்பட்ட கோரமான நரசிம்மனுடைய வடிவத்தை சேவித்தான். அந்த தரிசனத்துல ஒரு நிமிஷத்துல மனசு மாறி இருக்கலாமே, அப்படி ஏற்பட்டதான்னு பார்த்து கடைசி வரை திருந்தவில்லை என்று பார்த்த பிறகுதான் பகவான் ஒரு தீயவனை முடிக்கிறான். அந்த அளவுக்கு தீயவர்களுக்கும் வாய்ப்பளித்து பிறகு முடிக்கிறார் என்பது நிருசிம்ம பெருமானுடைய சரித்திரத்திலே பார்த்து கொண்டோம். இது ரெண்டு தன்மைகள் ரக்ஷகனுக்கு பார்த்தோம். அதற்கு மேல் இன்றைய தினம் நாம் பார்க்க வேண்டிய அவதாரம் ரொம்ப அழகான அவதாரம். எத்தனை நாட்களுக்கும் அனுபவிக்கலாம். இப்ப கீழே பார்த்த பண்புகள் எல்லாம் ராமனுக்கும் உண்டு. ஓடிப்போய் ரட்சிப்பதும் ராமனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு. ஒரு விபீஷணனை ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் அயோத்தியிலிருந்து லங்கை வரைக்கும் பகவான் நடந்து வந்தாராம். சீதையை ரட்சிப்பதற்காக அல்ல. விபீஷணன் என்று ஒரு பக்தனை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு அவன் இருக்கும் இடத்துக்கு நான் தேடிச் செல்ல வேண்டும் என்று ராமனுக்கு எண்ணம். அது முடியாமல் போயிற்றுன்னு ரொம்ப வருத்தமா. ராமன் அயோத்தியிலிருந்து புறப்பட்டு கடற்கரை, திருப்புல்லாணி கடற்கரை வரை வந்து விட்டார். இன்னும் பாலம் கட்டி கொண்டு சேதுபந்தனம் செய்து இலங்கைக்கு செல்ல வேண்டும். அதற்குள்ளேயே விபீஷணன் ராவணனோடு சண்டை போட்டுக்கொண்டு கடலை தாண்டி இக்கரைக்கு வந்து சரணாகதி செய்து விட்டான். அது ராமனுக்கு ரொம்ப மனசுல வருத்தமா. ஒரு நாலடி விபீஷணன் நடந்து வர வைத்து விட்டோமே, நான் லங்கைக்கு சென்று அவனை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அவன் என்னை தேடி வரும்படிக்கு காலம் தாமதித்து விட்டோமே என்று ராமனுக்கு வருத்தமாம். இவர் வந்தது ரொம்ப தூரம். விபீஷணன் வந்ததற்கும் ராமன் நடந்து வந்ததற்கும் ஒப்புமைப்படுத்தி பார்த்தால் அவர் பல மடங்கு நடந்து வந்திருக்கிறார். ஆனா அந்த நாலடி விபீஷணனை நடக்க வைத்தோமே என்று வருத்தப்படுவாராம். தண்டகாரண்யத்திலிருந்த ரிஷிகள், அந்த ரிஷிகள் எல்லாம் ராமனிடத்துல போய் புகார் செய்கிறார்கள். ராட்சசர்களின் துன்பம் எங்களால் தாங்க முடியவில்லை, தொடர்ந்து துன்புறுத்துகிறார்கள். ஒரு ரிஷிக்கு காதை காணும், இன்னொரு ரிஷிக்கு பாதி கையை வெட்டி ஒரு அரக்கன் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். மற்றவர்களுக்கெல்லாம் இருந்த யாகங்களை எல்லாம் அழித்து விட்டார்கள். இப்படி இருக்கிற துன்பங்களை எல்லாம் வந்து ராமனிடத்துல சொல்ல உடனே அவர் வருத்தப்பட்டு வெட்கப்பட்டு ராமன் தலை குனிந்தானாம். பிரசீதந்து பவந்தோ மாம் ஹிரீரேஷாகி மமாதுலா என்று ராமனுடைய வார்த்தை. எனக்கு ரொம்ப வெட்கமாய் இருக்கிறது, இப்படி நீங்கள் வந்து புகார் பண்ணும் அளவுக்கு வைத்து கொண்டு விட்டேனே, நானாக வந்து உங்களுக்கு என்ன துன்பம்னு பார்த்து தீர்த்து கொடுத்திருக்க வேண்டும். நான் காட்டுக்கு வருவது உங்கள் துன்பம் தெரியாமல் வந்தேன், நீங்கள் வந்து சொல்லும்படிக்கு தாமதித்து விட்டேனேன்னு வருத்தப்பட்டாராம். அப்போ கஜேந்திர மோட்சத்தில் பார்த்த குணமும் ராமனிடத்துல உண்டு. நரசிம்ம பெருமானிடத்துல பார்த்த குணமும் ராமனிடத்துல உண்டு. ராவணனுக்கு பல வாய்ப்புகளை கொடுத்து கடைசி வரை அவன் திருந்தாத போதுதான் ராவணனையும் கொன்றார். கொன்ற பிறகும் ராவணனிடத்தில் ராமன் பகைமை பாராட்டியதே கிடையாது. மரணாந்தானி வைராணி என்று ராமனுடைய வார்த்தை. ஒருவன் மரணமடையும் வரை தான் அவனை பகைவனாக பார்க்கலாமா, அதற்கு மேல பகைமை பாராட்டவே கூடாது. எதற்காக சொல்லுகிறார் என்றால், ராவணன் மாண்டு போன பிறகு அவனுக்கு ஈமைச் சடங்குகளை யார் பண்ணணும்? விபீஷணன் ஒருவன் தானே தம்பி இருக்கிறான், பிள்ளையும் போயாச்சு இந்திரஜித்து, மத்தன் அண்ணாகெல்லாம் போயாச்சு, தம்பி போயாச்சு, விபீஷணன் ஒருவன் தான் இருக்கிறான். நீ ஈமைச் சடங்குகளை செய்வாய் என்று ராமன் விபீஷணிடத்துல சொல்லுகிறார். அவன் மறுத்து விட்டான். இப்பேற்பட்ட பாபி அவனுக்கு நான் அந்திம சம்ஸ்காரத்தை செய்ய மாட்டேன் என்று விபீஷணன் மறுக்கிறார். அப்ப ராமன் சொல்லக்கூடிய வார்த்தை, அப்படி பார்க்காது விபீஷணா, உயிர் இருக்கும் வரைதான் ஒருவனை பகைவனாக பார்க்கலாம். அதுவும் நான் ராவணனை என்றுமே பகைவனாக பார்த்தது கிடையாது. உயிர் இருக்கும் வரை ராவணன் என்னை பகைவனாக பார்த்தான். இப்ப உயிர் போயிடுத்து, நம்மால் முடிந்த உதவியை ராவணனுக்கு செய்ய வேண்டும். நீ பண்ணுகிறாயா இல்ல நான் அந்திம சம்ஸ்காரங்களை செய்யட்டுமான்னு ராமன் கேட்கிறார். விபீஷணா, உன்னை எப்ப தம்பின்னு ஏற்றுக்கொண்டேனோ, உனக்கு அண்ணனான ராவணன் எனக்கும் அண்ணன் தானே, கூட பிறந்தவன் தான். அப்ப அவனுக்கு அந்திம சம்ஸ்காரங்களை நீ செய்கிறாயா அல்லது நான் செய்யட்டுமா என்று ராமன் கேட்கிறார். அந்த அளவுக்கு ரக்ஷகனுடைய குணங்களெல்லாம் பூரணமாக உடையவர் ராமர். ஆனா ராமனுக்கென்று ஒரு தனிச்சிறப்பு, அவர் காட்டிய ரக்ஷகனின் குணம் என்ன என்று பார்த்தால் சாமர்த்தியம், சிறந்த சக்தி. எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் தனியாக அவனை அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு உண்டு என்று நமக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டுமே. நாமோ எத்தனையோ பாபங்களை சேர்த்து வைத்திருக்கிறோம். அந்த பாபங்களையெல்லாம் போக்கும் அளவுக்கு சக்தி இருந்தால் தானே பகவானை நாம் பற்ற முடியும். ரக்ஷகன் ரக்ஷகன்னு சொன்னால் ரட்சிப்பதற்கான சக்தி இருக்க வேண்டும். ஓடி ஓடி வரார் சுவாமி, சரி, நல்ல கருணையோடு இருக்கிறார், நல்ல வாய்ப்புகள் கொடுத்து அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் தான் துன்புறுத்துகிறார், அழிக்கிறார், எல்லாம் சரி. எனக்கு சாதாரண எதிரி கிடையாது, பெரிய மொய்த்த வல் வினையுள் நின்னு வெறுவர கொன்னு சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும். நாம் ஒன்னும் சாதாரணமான பாபங்கள்லாம் பண்ணினதே கிடையாது. ஒரு சாஸ்திர புத்தகத்தை எடுத்து இதுல என்னென்ன பாபங்கள்னு ஒரு அட்டவணை போட்டிருப்பாளோ இல்லையோ, அந்த அட்டவணை எடுத்து பார்த்தா ஒவ்வொரு பாபத்தையும் கண்டிப்பா ஒரு 100 தடவை 200 தடவையா நாம பண்ணிருப்போம். என்னென்ன நல்லது இருக்கோ அதெல்லாம் ஒரு தடவை கூட பண்ணிருக்கவே மாட்டோம். ஆனா எத்தனை பாபங்கள் உண்டோ, எத்தனையோ பிறவிகள், லட்சக்கணக்கான பிறவிகள், அத்தனை பிறவிகளிலும் பாபங்களைத்தான் சேர்த்திருக்கிறோம். அப்ப எல்லா பாபங்களையும் பல முறை செய்திருப்போம் என்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்பேற்பட்ட பாபங்களை போக்கும் அளவுக்கு பகவானுக்கு சக்தி உண்டா? எனக்கு விரோதிகள் பலமுடையவர்களாக இருந்தால் அவர்களை எதிர்த்து பகவானால என்னை ரட்சிக்க முடியுமா என்கிற சந்தேகம் ஏற்படும். அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கு தன்னுடைய சக்தி என்ன என்று பகவான் நிரூபிக்க வேண்டும். அந்த சக்தியை நிரூபித்த அவதாரம்தான் ஸ்ரீ ராமாவதாரம். தன்னுடைய சக்தியை பல இடங்கள்ல நிரூபித்திருக்கிறார். அதுல ஒரு முக்கியமான கட்டம் வாலியை கொன்ற கட்டம். ராவணனோடு யுத்தம் செய்தது கூட அவ்வளவு பெரிய காரியம் கிடையாது. ஏன்னா ராவணனை விட பலம் வாய்ந்தவன் வாலிதான். மொத்த ராமாயண கதையிலும் பார்த்தோம் என்றால் ராவணனோடு நடந்த யுத்தம் தான் மிகவும் கோரமானது, மிகப்பெரிய யுத்தம்னு தெரிவிப்பார்கள். வால்மீகி சொல்லுகிறார், ககனம் ககனாகாரம் சாகர சாகரோபமஹா ராவண ராவணயோர் யுத்தம் ராம ராவணயோர் இவ. பொதுவாக ஒரு பொருளை விளக்க வேண்டும் என்றால் அதுக்கு தகுந்த ஒரு எடுத்துக்காட்ட சொல்லுவோம். பகவானுடைய கண்கள், அதை எப்படி விளக்கலாம் என்றால் தாமரை போன்ற கண்கள் என்று சொல்லிவிடுவோம்.